ஒருநாள் அரசன் தன் நாட்டு நிலையைப் பற்றி அறிந்து கொள்ள மாறுவேடத்தில் வேடத்தில் சென்றான் அப்போது நகரத்தில் இரண்டு பிச்சைக்காரர்கள் பிச்சை எடுப்பதைக் கண்டான் ஒரு பிச்சைக்காரன் கடவுள் பெயரை சொல்லி பிச்சை கேட்டான் இன்னொருவன் அரசனின் பெயரை சொல்லி பிச்சை கேட்டான் அரசன் தனது சேவகர்களிடம் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களையும் தன் அவைக்கு அழைத்து வரும்படி ஆணையிட்டான் அவர்கள் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களையும் அவைக்கு அழைத்து வந்தார்கள் அரசர் அவர்களிடம் நீங்கள் இருவருமே இவ்வாறு பிச்சை எடுப்பதை நான் பார்த்தேன் ஒருவர் கடவுள் பெயரைச் சொல்லியும் மற்றொருவர் அரசனின் பெயரைச் சொல்லியும் பிச்சை எடுத்து வந்ததன் காரணம் என்ன என்று கேட்டார் அதற்கு கடவுள் நம்பிக்கை கொண்ட பிச்சைக்காரன் அரசே இந்த உலகம் முழுவதையும் காப்பவன் இறைவன்தான் இறைவனின் அருளால் மட்டுமே ஒருவன் செல்வந்தனாக மாற முடியும் அதனால்தான் இறைவன் பெயரைச் சொல்லி பிச்சை கேட்கிறேன் என்றான் மற்றொரு பிச்சைக்காரன் அரசே இறைவன் கண்ணுக்குத் தெரியாதவன் ஆனால் கண்ணுக்குத் தெரிந்த விஷயம் அரசன் மட்டுமே அரசனால் மட்டுமே ஒருவன் செல்வம் பெற முடியும் அதனால்தான் அரசனின் பெயரை சொல்லி பிச்சை கேட்கிறேன் என்றான் அரசன் இருவரையும் அனுப்பி வைத்துவிட்டு தன் அமைச்சரிடம் இது பற்றி ஆலோசித்தான் அமைச்சர் அரசனிடம் அரசே முதல் பிச்சைக்காரன் சொன்னதுதான் சரி இறைவன் அருள் இருந்தால்தான் அந்த உதவியை பெற முடியும் என்றார் அரசனும் இறைவன் அருளா அல்லது அரசின் அருளா என்று சோதித்துப் பார்க்க தீர்மானித்தான் சில நாட்களில் அந்நாட்டில் உள்ள கோவில் திருவிழா நடைபெற்றது அன்று அரசனும் குடிமக்களுக்கு சில பரிசுகள் அளிக்கப் போவதாக அறிவித்தான் பரிசினை பெற குடிமக்கள் அனைவரும் வந்தனர் அவர்களுடன் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களும் வந்தனர் அரசன் ஒவ்வொருவருக்கும் புதிய துணி ஒன்றையும் ஒரு பரங்கிக் காயையும் பரிசளித்தான் அரசனின் பேரில் பிச்சை எடுத்தவனுக்கு மட்டும் பரங்கிக்காயினுள் தங்க வைர நகைகளை வைத்து பரிசளித்தான் கடவுள் பெயரை சொல்லி பிச்சை எடுத்தவனுக்கு எல்லோருக்கும் போலவே புதிய துணி ஒன்றும் பரங்கிக்காயும் மட்டும் பரிசளித்தான் சில நாட்கள் கழித்து மீண்டும் நகர்வளம் வந்த அரசன் மீண்டும் அந்த பிச்சைக்காரன் அரசனின் பெயரை சொல்லி பிச்சை எடுத்துக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ந்து போனான் நான் பரங்கிக்காயினுள் தங்க வைர நகைகளை வைத்து பரிசளித்த பின்பும் இவன் பிச்சை எடுக்க வேண்டிய காரணம் என்ன என்று அரசனுக்கு தோன்றியது உடனே அரசன் அந்த பிச்சைக்காரனிடம் நான் அன்று உனக்கு பரிசளித்தேனே அதற்கு பின்பும் நீ பிச்சை எடுக்க வேண்டிய காரணம் என்ன என்று கேட்டான் அந்த பிச்சைக்காரனும் அரசே நீங்கள் அன்று ஒரு பிரங்கிக்காயை பரிசளித்தீர்கள் அதை நான் ஐந்து வெள்ளி காசுகளுக்கு ஒருவனுக்கு விற்றுவிட்டேன் அந்த ஐந்து வெள்ளி காசுகளை வைத்து எத்தனை நாட்கள் நான் உண்ண முடியும் அதனால் மீண்டும் பிச்சை எடுக்க வந்துவிட்டேன் என்றான் அதை கேட்ட அரசன் கோபமுற்று அடே மூடனே நான் உனக்கு பரிசளித்த பரங்கிக்காயினுள் தங்க வைர நகைகள் வைத்திருந்தேனே அதை நீ வெட்டி பார்த்திருந்தால் அறிந்திருப்பாயே என்று அவனை திட்டிவிட்டு நகர்ந்தான் சற்று தூரத்தில் ஒரு செல்வந்தனை கண்டான் அவன் இறைவன் பெயரை சொல்லி பிச்சை எடுத்தவன் என்பதை உணர்ந்தான் அரசன் அவனிடம் சென்று ஐயா நீங்கள் முன்பு பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா இப்போது எப்படி செல்வந்தனாகிவிட்டீர்கள் என்று கேட்டார் அதற்கு அவனும் அரசே நான் என் தந்தை இறந்த தினத்தில் இறைவன் பெயரை சொல்லி சிலருக்கு அன்னதானம் செய்வேன் அதற்காக அன்று ஒருவனிடம் ஐந்து வெள்ளி காசுகள் கொடுத்து ஒரு பரங்கிக்காயை வாங்கினேன் அதை சமைப்பதற்காக வெட்டியபோது அதனுள் தங்க வைர நகைகள் இருப்பதைக் கண்டேன் இறைவனின் அருளால் இன்று நான் செல்வந்தனாகிவிட்டேன் என்று கூறினான் அரசனும் உணர்ந்தான் இறைவன் அருளால் மட்டுமே இந்த உலகில் அனைத்துமே சாத்தியம் என்பதை நன்றி